முதியவர்களுக்கு பெரும்பாலும் அவதியை தருவது கை கால் மூட்டு வலி. இதனை போக்க முடவாட்டுக்கால் கிழங்கை சூப்பு வைத்து பருகுவதால் கை கால் மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்கிறது. முடவாட்டுக்கால் கிழங்கை ஒரு சைவ ஆட்டுக்கால் என்று கூட சொல்வார்கள். பார்ப்பதற்கு ஆட்டுக்காலை போலவே ரோமங்கள் நிறைந்து காணப்படும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு நடக்க சிரமப்படும் முடவனை கூட சரி செய்யும் என்கிறார்கள்.
வணக்கம், நாங்கள் வந்து ஏற்காட்டிலேருந்து பேசுகிறோம். இது வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கு வந்து மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு தேய்மானம் இதுக்கெல்லாம் நல்லது. இது பாறையில தான் கிடைக்கும். கை கால் வலி இருக்கிறவங்க ஒரு பத்து நாள் வாங்கிட்டு போய் வச்சு குடிச்சா சரியாயிரும். இது வந்து செய்முறை வந்து மேல் தோலை சீவிட்டு ரசத்துக்கு இடிக்கிற மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் இடிச்சு போட்டு இஞ்சி, கறி மசாலா பொடி, மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி அவ்வளோதான் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஆட்டுக்கால் மாதிரி வெஜ்ஜு. இங்கே ஏற்காடு வரவங்க டூரிஸ்ட் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டு போய் மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி. இது வந்து வெளியில் எங்கேயும் கிடைக்காது, சிட்டி சைட்லாம் கிடைக்காது. மலை பிரதேசத்தில் கொல்லிமலை, ஏற்காடு இது மாதிரி இடத்துல தான் கிடைக்கும். நிறைய வாங்குறாங்க. நீங்க.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக Salem மாவட்டத்திலிருந்து சீனிவாசன்.